திருமதி சிவசங்கரி அவர்களின் சிறுகதை வெளிச்சம் வெளியே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா என்று குட்டியாய் தலை தூக்கிய சபலத்தை உடனடியாய் நசுக்கிவிட்டு படுக்கையிலிருந்து முரளி எழுந்தபோது மணி 6:30. பிரித்துவிட்ட ஸ்பிரிங் மாதிரி துள்ளி எழுந்தவன் பாயில் தலைகாணியை வைத்து ஒரே சுருட்டாய் சுருட்டி அறையின் மூலையில் சார்த்தி வைக்கப்பட்டிருந்த மற்ற படுக்கைகளின் மேல் போட்டான். கூடத்து சுவரையொட்டி அமைந்திருந்த நடையில் வாஷ்பேசினில் முன்னால் நின்று அழுந்த பல் தேய்த்து கொப்பளித்தான். மேலே இருந்த கண்ணாடியில் முகத்தை அஷ்டகோணலாக்கி பல்லின் வெளுப்பை ஆராய்ந்து டூத் பேஸ்ட் விளம்பரம் மாதிரி ஸ்டைலாய் பல் இழித்து தன்னைத்தானே பார்வையிட்டு கொண்டான். சற்று தள்ளியிருந்த ஜன்னலுக்கு எதிராய் நின்று குனிந்தும் நிமிர்ந்தும் குதித்தும் உட்கார்ந்து உட்கார்ந்து எழுந்தும் சுமார் 10 நிமிஷங்கள் போல உடற்பயிற்சி செய்தான். முகத்திலும் கழுத்திலும் மார்பிலும் வழிந்த வியர்வையை துண்டால் துடைத்து கொண்டே சமையலறையில் நுழைந்த போது அங்கே ஈ காக்காயை கூட காணவில்லை. ஒரு அடுப்பில் குக்கர் பெருமூச்சு விட்டு கொண்டிருக்க மற்றதில் வால் பாத்திரம் சும்மா உட்கார்ந்திருந்தது. மேடையிலிருந்த பாத்திரத்திலிருந்து 2 கரண்டி பாலை வால் பாத்திரத்தில் விட்டு அடுப்பை பற்ற வைக்கையில் தசு புஸ் என்று சுற்றிய புடவையுடன் குளியலறையிலிருந்து அவசரமாக வெளியே வந்தாள் அம்மா. என்னடா காப்பியா கலக்கிற, இரு நான் வந்து தரேன். அம்மா சொன்னது காதில் விழாத மாதிரி ஃபில்டரின் அடிப்பாகத்திலிருந்து நீர்த்த பழுப்பு திரவத்தையும் சர்க்கரையையும் பாலில் கொட்டினான். அடே, அது டிகாக்ஷன் இல்லேடா, ரெண்டாந்தரம் விட்ட தண்ணி, டிகாக்ஷன் ஜாடியில் இருக்கு, நான் தான் வரேன்னு சொன்னேன் இல்லை. அடுப்பை அணைத்து பாத்திரத்தை ஒரு சுழற்று சுழற்றி டம்ளரில் ஊற்றி மடக் மடக் என்று குடித்தான் முரளி. ஆ, இந்த தண்ணி காப்பியே இவ்வளவு நல்லா இருக்கே, அப்போ நீங்கள்லாம் ஸ்பெஷல் டிகாக்ஷன் போட்டு குடிக்கிறது எப்படி இருக்கும்? அனாவசியமாக காசு வேஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு சிக்கனமே பத்தாது மதர் என்று டம்ளரை அம்மா முகத்தருகில் நீட்டி நீட்டி பேசியவன் காலி டம்ளரை குழாயில் கழுவி மேடையில் கவிழ்த்தான். அருகே வந்து அம்மாவின் புடவையை தொட்டு பார்த்தான். என்னம்மா இது, கலரே தெரியாமல் இவ்வளவு பழசா போயிட்டதையா உடுத்த போறீங்க? இந்த மாத சம்பளத்தில் உங்களுக்கு நல்லதா 2 நூல் புடவை எடுத்துடலாமா? அம்மா உதட்டை சுழித்து கேலியாய் சிரித்தாள். ஆமாண்டா, கழுத்தில் தாலி கயிறு இல்லை, ஆனால் குழந்தைக்கு இடுப்பு அரைஞாங்கொடி வாங்கணும்னு ஒருத்தி சொன்னாளாம். உனக்கு வேலைக்கே வழியை காணோம், இதில் ஆசைக்கு மட்டும் குறைச்சல் இல்லை. நீ எப்போ வேலைக்கு போக போறியோ, சம்பாதிச்சு எனக்கு புடவை வாங்கி தர போறியோ? முரளி புருவத்தை உயர்த்தி ஆச்சரிய பார்வை பார்த்தான். அட, அடல்ட்ஸ் ஒன்லி உதாரணம் எல்லாம் சொல்கிறீங்களே, நான் எவ்வளோ சின்ன பையன் பாருங்க, இன்னும் பால் வாசனையே மாறலை. என்கிட்ட நீங்கள் இப்படி சலிச்சுக்கலாமா? இருந்திருந்து எனக்கு இப்போ தான் 22 வயசாகுது. இனிமே மீசை முளைச்சு அது நரைக்கிறதுக்குள்ளார ஒரே ஒரு சம்பளம் கூடவா வாங்க மாட்டேன்? அப்போ உங்களுக்கு புடவை என்ன, பெரிய மில்லே வாங்கிடலாம். இப்போதைக்கு இருக்கிறத புதுசாக பண்ணி கொடுக்குறேன். அதான் இஸ்திரி செய்ய போகிறேன். உங்கள் புடவை ஏதாச்சும் இருந்தால் கொடுக்குறீங்களாமா?
என் புடவைக்கு இஸ்திரி தான் ஒரு கேடு. சலிப்போடு அம்மா சமையலை தொடர முரளி வெளியே வந்தான். கூடத்து மேஜை மேல் ஒரு ஜமக்காலத்தை விரித்து அதன் மீது இஸ்திரி பெட்டியை நிமிர்த்தி பிளக்கை செருகிவிட்டு வாசலுக்கு வந்தான். காலை வணக்கம் தந்தையே, பேப்பருக்குள்ள உங்க முகம் எந்த பக்கம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து நின்றுக்கிட்டு பேசுவேன். பேப்பரை தழைத்து அப்பா சிடுசிடுப்போடு கத்தினார். கால வேளையில் சினிமா டயலாக் ஆட்டம் பேச்சு என்ன வேண்டி கிடக்கு, ஒழுங்கா ஒரு குட் மார்னிங் சொல்ல தெரியாதா உனக்கு? காலை வணக்கம் சொல்ல வந்துட்டார் பெருசா. குட் மார்னிங் தான் உங்களுக்கு தெரியுமேப்பா, அதையே சொல்லிட்டா அப்புறம் த்ரில்லே இருக்காதே. கோவிச்சுக்காம உங்கள் ஷர்ட் பேண்ட் எல்லாம் கொடுத்தீங்கன்னா இஸ்திரி பண்ணி தந்துடுவேன். பவ்யமாய் யாசகம் கேட்கிற மாதிரி முரளி கையேந்தி நிற்க சிடுசிடுப்பு குறைந்து ஆனால் விரைப்பு குறையாத குரலில் அப்பா பேசினார். இப்போ எதுக்கு இஸ்திரி பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னைக்கு அந்த மருந்து கம்பெனி இன்டர்வியூ இருக்குல்ல, நேரத்தோட குளிச்சுட்டு போகக்கூடாது? கடைசி நிமிஷத்தில் வேர்க்க விறுவிறுக்க போய் எதையாச்சும் உளறிட்டு வர்றதை ஒரு தரமாச்சும் செய்யாமல் இருக்கலாம்ல. நின்ற போஸ் மாறாமலே முரளி தலையாட்டினான். நேர்முக தேர்வு இன்றில்லை தந்தையே, நாளை வெள்ளிக்கிழமை காலை 10 மணி சுப வேளை. அடச்சே, இன்னொரு தரம் எப்படி எங்கிட்ட பேசின உனக்கு வேலையே கொடுக்க வேணாம்னு நானே எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். போ, போய் அந்த கோட் ஸ்டாண்டில் என் துணிங்க இருக்கு, எடுத்து இஸ்திரி போட்டு வை. கண்ணை மூடிக்கிட்டு குருட்டாம்போக்கில் பெட்டியை தேய்க்காத. நீல கலர் ஷர்ட் பாக்கெட்டில் 20 ரூபா வச்சுருக்கேன். நேற்று அப்ளிகேஷன் அனுப்ப பணம் வேணும்னு கேட்டியே, எடுத்துக்க. இந்த செலவுக்கு எப்போ விடிவு வருமோ? மிக்க நன்றி தந்தையே. கையில் இருந்த பேப்பராலேயே அவர் அடிக்க வர உள்ளே ஓடினான். படுக்கையறை வாசலில் நின்று கதவில் 2 தரம் தட்டி, அண்ணி உள்ளே வரலாமா? ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ரெண்டாவது வார்த்தை சும்மா ஒரு எதுகை மோனைக்காக சொன்னதுதான், வேற ஒன்றும் தப்பாக நான் சொல்லலை என கையில் துணி மூட்டையோடும் முகத்தில் வெட்கத்தோடும் வெளிப்பட்ட அண்ணி மூட்டையை பொத்தென்று இவன் கையில் போட்டாள். இஸ்திரி கடைதானே, ஒழுங்கா உள்ளே வந்து எடுத்துட்டு போகாம தினம் இப்படி கிண்டல் வேற. எல்லாம் என்கிட்ட தான் வாய், வெளியில பெரிய சமத்து பையன் மாதிரி வேஷம். வேஷமா? நான் யார்கிட்ட போட்டேன்? நான் உண்டு என் வேலை இல்லா திண்டாட்ட கவிதை உண்டுன்னு ஒழுங்கால இருக்கேன். என்னை பற்றி உங்ககிட்ட வத்தி வச்சது யாரு? யாரும் வத்தியும் வைக்கல கத்தியும் வைக்கல. நேற்று உங்கள் இன்ஸ்டிடியூட்டுக்கு போய் உங்கள் டைப் ஹையர் பரீட்சைக்காக பணம் கட்டிட்டு வந்தேன். அப்போது பிரின்ஸிபல் தான் சொன்னார், நல்ல பையன் முரளி, ஹையரும் பாஸ் பண்ணிட்டா நிச்சயமாக வேலை கிடைச்சிடும்னு. ஒரே ஐஸு, வீட்டில் வந்து பார்த்தால தெரியும். சரக்கென்று பரவின சந்தோஷத்தை மறைக்க தெரியாமல், பணம் கட்டிட்டீங்களா? ரொம்ப thanks அண்ணி, இதுக்கு தான் வேலைக்கு போகிற அண்ணி வேணுங்கிறது. சரி, உங்களுக்கு 2 நாளைக்கு இலவசமாக இஸ்திரி செய்து தரப்படும் என்று குதூகலத்தோடு மூட்டையை தூக்கி கொண்டு கிளம்பினவனை அண்ணி, கொஞ்சம் இருங்க முரளி என்று நிறுத்தினாள்.
அலமாரியில் இருந்த வெளிர் ரோஸ் நிற ஷர்ட் ஒன்றை எடுத்து நீட்டினாள். பாத்தீங்களா முரளி, இந்த ஷர்ட்டை போன மாதம்தானே உங்கள் அண்ணனுக்காக வாங்கினேன். அப்போ பிடிச்சது. இப்போ பொம்பளை மாதிரி ரோஸ் கலரில் ஷர்ட் போட்டால் ஆஃபீஸில் எல்லாரும் சிரிக்கிறாங்க. முரளி சின்ன பையன், அவனே இனிமேல் போட்டுக்கட்டும்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கு சைஸ் சரியாக இருக்கும்ல? எல்லாம் சரியாக இருக்கும், இல்லாட்டி சரி பண்ணிட்டா போகுது. கொண்டாங்க அதை. டெரிகாட்டன் ஷர்ட்டு தானே, நாளைக்கு இன்டர்வியூவுக்கு போட்டுட்டு போய் திறப்பு விழா செஞ்சிடலாம். திரும்பிய முரளி நினைத்து கொண்ட மாதிரி நின்று இடுப்பை வளைத்து வணங்கினான். அண்ணன் குளிக்கிறாரோ? வந்ததும் என்னுடைய வந்தனத்தை தெரிவிக்கவும். பேசிக்கொண்டே எல்லாருடைய துணி மூட்டையையும் சேகரித்து மேஜை அடியில் போட்டுவிட்டு இஸ்திரி பெட்டி சூடு ஏறிவிட்டதா என்று அறிய டபரா தண்ணீரில் கையை நனைத்து பெட்டியில் தெரித்து பார்த்தான். ஸ்வயிங் என்று சப்தம் வர சூடேறிய பெட்டியால் துணிகளை தேய்க்க ஆரம்பித்தான். பின்புறமாக வந்து எட்டி பார்த்த தங்கை புவனா, சீக்கிரமா முடிச்சுட்டு போ, நான் என் பிளவுஸ் தாவணி அயன் பண்ணிக்கணும் என செய்து கொண்டிருந்த வேலையிலிருந்து கவனத்தை திருப்பாமல், ஏன் எங்கிட்டவே கூட, ஒரு வழியா நானே செஞ்சிடுவேன்ல என்றான் முரளி. நீயா? அப்புறம் 4 அணாவை கொண்டா 8 அணாவை கொண்டான்னு கூலி கேப்பியே, அதுக்கு கடையிலேயே கொடுத்து வாங்கிக்கலாம். ஏன் எனக்குன்னா காசு கொடுக்க மாட்டியா? கடையை விட நம்ம சார்ஜ் ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும். அப்புறம் அவன் நீளமாய் பட்டியல் போட ஆரம்பிக்க, ஐயையோ உன்னோட பேச எனக்கு நேரம் இல்லப்பா என்றவாறு உள்ளே ஓடினாள் புவனா. ஒரு வழியாய் வேலையை முடித்து குளித்துவிட்டு முரளி வெளியே வருகையில் அம்மா தயாராய் கையில் பையும் ரேஷன் கார்டுமாய் நின்றிருந்தாள். இப்பவே போயிட்டா அதிகமாக கூட்டம் இருக்காது முரளி. வெயிலுக்கு முன்ன எல்லாத்தையும் தூக்கிட்டு நடந்து வர உனக்கும் வசதியா இருக்கும். முரளி தலையாட்டி கொண்டே அன்றைய பேப்பரை எடுத்து ஒரு நோட்டம் விட்டவாறு, போகலாம் போகலாம், இன்னைக்கு எனக்கு ஏதாச்சும் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துட்டு போறேன். அம்மா சலிப்போடு சூள் கொட்டினாள். என்ன முரளி, வேலை இருக்கப்போ ஜோக் அடிச்சுக்கிட்டு எல்லாரும் அவங்கவங்க வேலையை பார்த்துக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. இப்போ இருக்கிறது நானும் நீயும் தான். ரேஷன் கடைக்கு நீ சீக்கிரமாக போயிட்டு வந்துட்டா ரெண்டு பேருமா சாப்பிட்டு முடிச்சு நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல. திரும்பி பார்க்கறதுக்குள்ளார எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்தும் ஸ்கூல்ல இருந்தும் வந்துடுவாங்க. பாப்பா இப்போ தான் தூங்க ஆரம்பிச்சிருக்கு. அது எழுந்திருக்கிறதுக்குள்ளார நான் படுத்தா தான் உண்டு, இல்லாட்டி பாட்டி பாட்டின்னு ஏதாச்சும் பேசி தொணப்பிடும். அட கொஞ்சம் மூச்சு விட்டுக்கங்கம்மா, என்னமோ நீளமாக பேசிட்டே போகிறீங்களே. பேப்பரில் எனக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் வேலைக்கு விளம்பரம் வந்திருக்கான்னு பார்க்குறேன்னு சொன்னேன். சில நேரத்தில் பாக்ஸ் நம்பர் கொடுக்காம நேராக அட்ரஸே போட்டு கொடுத்துருப்பான். அப்போ சடார்னு முந்திக்கிட்டு நேராக போய் பார்த்தோம்னா நல்லது தானே. அதான் இருங்க, இன்னைக்கு எல்லாமே பாக்ஸ் நம்பர் போட்டு தான் வந்திருக்கு. சரி பைய கொடுங்க. பையையும் எண்ணெய் தூக்கையும் தூக்கி கொண்டு செருப்பை மாட்டிக்கொண்டவன் ஒரு நிமிஷம் நின்றான். ஏம்மா, பக்கத்து வீட்டு ரேஷன் கூட முதல் வியாழன் தானே, வாங்கிட்டு வந்துடட்டுமா?
அம்மா லேசாய் தலையில் தட்டி கொண்டாள். நீ அவளுக்கு வேலைக்காரனா? ரேஷனும் அதுவும் வாங்கிட்டு வந்து சாய்க்கிறதுக்கு போடா போக்கத்தவனே, நமக்கு மட்டும் வாங்கிட்டு வா போரும். ஊருக்கு உபகாரியா நீ இல்லைன்னு யாரும் அழலை, போயிட்டு வா. பதிலேதும் பேசாமல் முரளி படி இறங்கினான். அம்மா கதவை தாழ் போட்டு கொண்டதும் பக்கத்து வீட்டு வாசலில் நின்று சாத்தியிருந்த கதவின் நாதங்கியை லேசாக ஓசைப்படுத்த சப்தம் கேட்டு வெளியே வந்த அந்த அம்மாள் இவன் கையில் இருந்தவற்றை பார்த்து முகம் மலர்ந்தாள். வாப்பா, ரேஷனுக்கா போற? என்ன துளி கூட இல்லை, என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேளை, கொஞ்சம் இரு, கார்டு எடுத்துக்கிட்டு வரேன். கார்டு, பை, தூக்கு எல்லாவற்றையும் எடுத்து வந்து கொடுத்தவள், இதென்னப்பா ஷர்ட்டு நல்லா இருக்கே, எங்க வாங்கினேன் சொல்லு, இவர்கிட்ட வாங்கிக்க சொல்லலாம் என முரளி பெருமிதமாய் சிரித்தான். இதெல்லாம் அவரு வாங்க முடியாதுங்க, ரொம்ப காஸ்ட்லி துணி, நான் மட்டும்தான் இதை போடணும். அதென்னப்பா அது, என்னதான் விலை சொல்லேன். மயக்கம் போட்டுறாதீங்க, இது பிளாட்பாரத்தில் எடுத்தது, 5 ரூபா. நல்லா இல்லை? இப்போ இந்த மாதிரி லூஸாக காட்டன் ஷர்ட் போடுறது தான் ஃபேஷன். காலரை தூக்கி விட்டு கொண்டு நடந்தவனை அந்த அம்மாள் அவசரமாய் கூப்பிட்டாள். கொஞ்சம் இரு முரளி, காப்பி கலந்து தரேன், சாப்பிட்டுட்டு போயேன். காப்பியா? வேணாங்க, இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்கேன். ஆனால் எனக்கு ஏதாச்சும் பண்ணித்தான் ஆவேன்னு நீங்கள் பிடிவாதமாக இருந்தீங்கன்னா ஒன்று செய்யலாம். நாளைக்கு எனக்கு காலையில் ஒரு இன்டர்வியூ இருக்குது, பஸ்ஸில் போனால் ரொம்ப நேரமாயிடும். அதனால் உங்கள் வீட்டுக்காரரோட சைக்கிளை ஒரு அரை நாளைக்கு போனால் போகிறதுன்னு உங்கள் திருப்திக்காக வேணும்னா நான் யூஸ் பண்ணிக்கிறேன். பக்கத்து வீட்டம்மாள் பக் என்று சிரித்தாள். தாராளமாக எடுத்துக்க, ஏன் அவர் ஸ்கூட்டர் வாங்கிட்ட பிற்பாடு சைக்கிளை எங்கே தொடறாரு, அது சும்மா தான் இருக்குது, நீ நாள் முழுக்க வேணும்னாலும் எடுத்துக்க. ரேஷனில் சாமான்கள் வாங்கி வந்த பிறகு அம்மாவோடு ஒன்றாய் உட்கார்ந்து சாப்பிட்டு அம்மா மதிய தூக்கத்தை ஆரம்பிக்கையில் இவன் வழக்கம் போல லைப்ரரிக்கு போனான். தினசரி பேப்பர் முதல் வாரப்பத்திரிகைகள், வேலைவாய்ப்பு செய்திகள் வரை கரைத்து குடித்துவிட்டு திரும்பிய போது அம்மா மாலை டிஃபன் செய்வதில் ஈடுபட்டிருந்தாள். அவள் தடுத்தும் கேட்காமல் கோணல் மாணலாக சப்பாத்தி இட்டு கொடுத்து அதிலேயே இரண்டை பீத்து நின்றபடியே வாயில் திணித்து கொண்டு டைப் கிளாஸுக்கு போய்விட்டு திரும்புகையில் இருட்டத் தொடங்கியிருந்தது. வீட்டு வாசலில் அண்ணனும் அண்ணியும் கையில் குழந்தையுடனும் பையுடனும். எங்க போறீங்க என்று ஆரம்பித்தவன் சட்டென்று நிறுத்திவிட்டு அசட்டு சிரிப்பு சிரித்தான். சாரி, போகும்போது எங்க போறீங்கன்னு கேட்கக்கூடாதுல்ல. சரி, எங்கேருந்து திரும்பி வருவீங்க? குழந்தைய வேற தூக்கிட்டு போறீங்க, கோவிலுக்கா? அண்ணி கேலியாய் சிரிக்க அண்ணன் முறைத்தான். உனக்கு எதுக்குடா இந்த வேண்டாத விவரமெல்லாம்? ஒழுங்கா ஒரு வேலையை தேடிக்க, வழிய விடு, எங்களுக்கு சினிமாவுக்கு நேரமாச்சு. அட, சினிமாவுக்கா போறீங்க? என்ன படம்? அக்னி நட்சத்திரம் தானே? நீங்கள் மட்டும் போக வேண்டிய படமாச்சே. காதல் காட்சி நடக்கிறது புரியாமல் பசியில் பாப்பா அழ ஆரம்பித்தா என்ன பண்ணுவீங்களாம்? பேசாமல் பாப்பாவை என்கிட்ட விட்டுட்டு நிம்மதியாக நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. என்ன நான் சொல்கிறது? இவன் முடிப்பதற்குள் உள்ளே இருந்து அம்மா வெளியே வந்து கடுகடுத்தாள். அவங்களே எடுத்துட்டு போகட்டும் பாப்பாவை, எனக்கு வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு, நீ நடுவில் புகுந்து குட்டையை குழப்பாதே முரளி.
முரளி தலையை சாய்த்து மெதுவாய் புன்னகைத்தான். நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்கம்மா, பாப்பாவை நான் கவனிச்சுக்கிறேன், எனக்கும் பொழுது போகணுமில்ல. பேசிக்கொண்டே குழந்தையை தூக்கி கொண்டு அண்ணியிடமிருந்து பையை வாங்கி தோளில் மாட்டிக்கொண்டான். பாப்பா குட்டி, நீயும் நானுமா போயிட்டு வரலாமா என்று குழந்தையிடம் பேசியவன் அம்மா பக்கம் திரும்பி, ஏதாச்சும் மளிகை சாமான் வாங்கணும்னா சொல்லுங்கம்மா, இப்படியே பொடி நடையா போய் நானும் பாப்பாவுமா வாங்கிட்டு வந்துடுறோம் என்றான். அம்மா சொன்னவைகளை மனசில் குறித்து கொண்டு பாப்பாவை கொஞ்சியவாறே நடந்தான். வழக்கமாக மாலை அரட்டை நடக்கும் இடத்தில் பார்க்கின் சுற்றுச்சுவர் மீது அமர்ந்திருந்த நாலைந்து பேர்களும் இவனை பார்த்ததும் மெலிதாக விசிலடித்தார்கள். மச்சி, குழந்தையோட வருதுமா? என்னப்பா நேற்று கல்யாணமாகி இன்னைக்கு குழந்தையா? என்னப்பா ஜீபும்பா வேலையா? முரளி உற்சாகமாய் பாப்பாவை ஒரு தரம் தலைக்கு மேல் தூக்கி போட்டு பிடித்தான். எங்க அண்ணன் பெத்த குல கொழுந்துப்பா இது. தினம் இங்கே சும்மா உட்காந்து உட்காந்து வெறுத்து போச்சா, அதான் நமக்கெல்லாம் பொழுது போக பாப்பாவை தூக்கிட்டு வந்தேன். எப்படி பாப்பா மூக்கு முழியுமா நல்லால? அப்படியே சித்தப்பா ஜாட. ஆளுக்காள் குழந்தையை தொட்டு பார்த்து சீண்ட அது அழும்போது மறுபடி ஆளாளுக்கு சேஷ்டைகள் செய்து சமாதானப்படுத்த அன்று வழக்கத்தை விடவும் அதிக சுவாரஸ்யத்தோடு பொழுதை கழித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது அப்பாவும் புவனாவும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். என்னன்னா உன் தோஸ்து கும்பல் முழுக்க பாப்பாவை பார்த்து சிரிச்சிருக்குமே, நான் பார்த்துக்கிறேன்னு வரிஞ்சு கட்டிக்கிட்டு வேண்டாத வம்ப விலைக்கு வாங்கினியா? முரளி குழந்தையின் வயிற்றில் வாயை வைத்து பர் என்று சப்தம் எழுப்ப அது கலகலவென்று சிரித்தது. ஏன் சிரிக்கிறாங்க? இப்போ பாப்பாவும் எங்கள் கும்பலில் சேர்ந்துக்குச்சு தெரியுமா? நாளைக்கு பாப்பா இல்லாமல் நான் மட்டும் தனியாக போனால் பயலுங்க என்னை சேர்க்கவே மாட்டாங்க. ஆமாம், முன்ன சும்மா கலர் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ கையில் குழந்தை இருந்தால் இன்னும் தைரியமாக பார்க்கலாமே என்ற புவனாவின் முணுமுணுப்பை, ரொம்ப பேசினீன்னா நீ யாருக்கும் தெரியாமல் உன் ஃப்ரெண்டோட பியூட்டி பார்லருக்கு போய் புருவத்தை சீர் செஞ்சுட்டு வந்ததை அம்மா கிட்ட ஓதி விட்டுடுவேன் என்று புன்னகை மாறாமல் பயமுறுத்தி அடக்கினவன் அம்மாவுக்கு வேலை வைக்காமல் பராக்கு காட்டிக்கொண்டே பாப்பாவுக்கு சாதத்தை தானே ஊட்டினான். பின் தானும் சாப்பிட்டு கூடத்திலேயே பாயை விரித்து பக்கத்தில் பாப்பாவையும் விட்டுக்கொண்டு அணைத்தவாறே தூங்கி போனான். மறுநாள் காலையில் இன்டர்வியூவுக்கு கிளம்பி தயாராய் நிற்கையில் அப்பா ஒரு நிமிஷம் முரளி என்றார். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பார்த்து நிதானமாக பதில் சொல்லு. பணம் ஏதாச்சும் வேணுமா? வேண்டாம்ப்பா, நேற்று கொடுத்ததுலேயே பாக்கி இருக்கு. சைக்கிளில் தானே போயிட்டு வரப்போகிறேன், அதனால் பஸ் சார்ஜ் கூட கிடையாது. அண்ணன் ஆல் the best Murali என்றவன் ஒரு தரம் இவன் அலங்காரத்தை அழுத்த பார்த்துவிட்டு, பார்த்தியா உன்ன மாதிரி சின்ன பசங்க போட்டாதான் இந்த ரோஸ் கலர் எடுப்பாயிருக்கு என்று தோளில் தட்டிவிட்டு போனான். அந்த குறுகிய வராண்டாவில் போடப்பட்டிருந்த நாற்காலிகள் எல்லாமே நிரம்பியிருக்க கையில் இருந்த ஃபைலை மார்புடன் அணைத்தபடி ஒரு ஓரமாய் நின்ற முரளியின் தோளை யாரோ தொட்டார்கள். யாரு? அட சுந்தர், என்னடா உனக்கும் இன்னும் வேலை கிடைக்கலையா? எதிரே சோர்வாய் நின்றிருந்த சுந்தர் விரக்தியுடன் என்றான்.
கிடைச்சிருந்தா இங்கே ஏன்பா இந்த கூட்டத்தில் லோல் பட போகிறேன்? இனிமே கிடைக்கும்னு நம்பிக்கை கூட விட்டு போச்சுடா முரளி. நாம் பிகாம் முடிச்சு 2 வருஷம் ஆயிடுச்சு. இனிமேயா வேலை கிடைக்க போகுது? முரளி ஆதரவாய் அவன் கையை பிடித்து, ஹேய் கமான், என்னடா 2 வருஷத்துக்கே இவ்வளவு அழுத்துக்கிற? படிப்பு முடிஞ்சதும் மதுரைக்கு போனியே, அங்கே ஒன்றும் ட்ரை பண்ணலையா என யாராவது என் கதையை கேட்க மாட்டார்களா என்ற ஏக்கத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்த மாதிரி சுந்தர் மடமடவென்று பேச ஆரம்பித்தான். அங்கே தாண்டா போனேன். போய் மதுரை வீதியில் கால் தேய தேய ஆஃபீஸ் ஆஃபீஸாக ஏறி இறங்கினது தான் மிச்சம். இப்போ 6 மாசமாக மெட்ராஸில் வேலை கிடைக்கிறது சுலபம்னு இங்கே தான் எங்கள் அத்தை வீட்டில் தங்கியிருக்கேன். ஊரில் பெத்தவங்க தான் தண்டச்சோறுன்னு திட்டுறாங்கன்னா இங்கே அத்தையும் அதையே பூடகமாக பேசுகிறாங்க. ஏண்டா நீயே சொல்லு, வேலை கிடைக்காதது என் குத்தமா? என்னமோ வேலைக்கு போக மாட்டேன்னு நான் சத்தியம் செஞ்சுட்டு அடம் பண்ணுறாப்புல வாய்க்கு வந்தபடி ஏசுறாங்களே. இவங்க வாயை அடைக்கிற மாதிரி ஒரு நல்ல வேலை கிடைச்சு 4 காசை விட்டெறிஞ்சிட்டோம்னா நல்லது. எங்க எத்தனை இன்டர்வியூவுக்கு போனாலும் வேற எவனாவது சிபாரிசோட வந்துடுறான். இல்லை வெறும் 300 தரேன் 400 தரேன் டெம்பரரியாக வேலை செய்கிறியான்னு கூசாமல் கேட்குறான். இதுக்காடா 3 வருஷம் கஷ்டப்பட்டு படித்தோம். இப்போ கூட பாரு, இந்த இடத்துலையும் முன்னேற்பாடாக வேற எவனாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டரே வாங்கி வச்சிருப்பான். சும்மா நம்மளை கூப்பிட்டு பொழுத போக்குறாங்க ராஸ்கல்ஸ். குறுக்கே எதுவும் பேசாமல் சுந்தரின் புலம்பலை கேட்டவன் பேச்சை மாற்ற எண்ணி, யாரும் வேணும்னே நம்மளை ஏசணும்னு ஏசலடா சுந்தர். ஊர் உலகத்தில் எல்லார் வீட்டு பிள்ளைங்களும் அமர்க்களமாக வெள்ளைச்சட்டை டைன்னு வேலைக்கு போயிட்டு வர்றப்போ நம்ம வீட்டு பிள்ளை மட்டும் இப்படி சும்மா இருக்கானேன்ற ஏக்கம்தான். சரி, அந்த பேச்சை விடு. அம்மா, காலேஜில் படிக்கிறப்போ பிரமாதமாக ட்ராமா கதையெல்லாம் எழுதுவியே, அதெல்லாம் வச்சுக்கிட்டு தானே இருக்க. வேலை கிடைக்காட்டி என்னடா, கதை எழுதியே பெரிய எழுத்தாளர் ஆயிடலாமே என பிடித்து கொண்டு தொடர்வதற்கு மறுபடி ஒரு நூல் இழை கிடைத்த மாதிரி விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தான் சுந்தர். கதையாவது டிராமாவாவது, அதுக்கெல்லாம் மனசுல நிம்மதி வேணாமா? அது இல்லாதப்ப என்னத்தை எழுதுறது? நிம்மதியை நாம தான் வரவழைச்சுக்கணும். மனசு புழுக்கமாக இருந்தால் நாம தான் கதவுகளை திறந்து வச்சுக்கிட்டு காத்தும் வெளிச்சமும் மனசு பூரா பரவி நிம்மதி உண்டாக வழி பண்ணணும். சுந்தர் தலையை நொடித்து மறுபடி சூழ் கொட்டினான். அசிரத்தையுடன் பாக்கெட்டிலிருந்து சிகரெட் பெட்டியை எடுத்து ஒன்றை வாயில் பொருத்தி பற்ற வைக்க முனைய முரளி அதை பிடுங்கி அணைத்தான். இது இன்டர்வியூ நடக்கிற இடம்டா, இப்படி ஹாலுக்குள்ள சிகரெட் பிடிக்கிறது தப்பு. எல்லாம் தப்பு, எதுதான் சரி? மாசா மாசம் அப்பா ஊர்லேருந்து அனுப்புகிற காசுல பாதிக்கு மேலே அத்தை கிட்ட தான் கொடுக்குறேன். அப்படியும் அதுக்கு திருப்தி இல்லை. இதை செய் அதை செய் ஏதாச்சும் ஏவிக்கிட்டே இருக்கும். படித்த பையன்னு ஒரு மரியாதை வேணா. காப்பி பொடி வாங்கிக்கிட்டு வா, பையனை ஸ்கூலில் விட்டுட்டு வான்னு சகட்டு மணிக்கு விரட்டலாமா? இப்போ நீ கூட தான் இருக்க, இத்தனை கேவலமாக எடுபடி பையனாட்டமாக இருக்கியா? அவன் முடிக்கும் முன் பியூன் வந்து, யாரு சார் சுந்தர் உள்ளே கூப்பிடுறாங்க என முகச்சுளிப்பு மாறாமலே சுந்தர் உள்ளே போனான். இரண்டாம் நிமிஷம் திரும்பி வந்தபோது சுந்தரின் முகத்தில் கோபம் கூடியிருந்தது. என்ன கேட்டாங்க சுந்தர்? பாசிட்டிவா ஏதாச்சும் சொன்னாங்களா?
ச்சே, நான் உள்ளே போன வரைக்கும் போதும்டா, நீ வேற போக வேணாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாருக்கோ வேலை நிச்சயம் தீர்மானிச்சிருப்பாங்க. அதான் என்னை உட்கார கூட சொல்லாமல் ஏனோ தானோன்னு ரெண்டே கேள்வி கேட்டுட்டு கடைசியாக உங்கள் ஷூ என்ன விலை மிஸ்டர்னு கேட்டாங்க. போடான்னு கத்திட்டு வந்துட்டேன். முரளி சிரித்தான். ஏதாச்சும் காரணத்தோட தான் இது மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நீ வெளியே போய் வெயிட் பண்ணு, என்ன என்ன கேட்குறாங்கன்னு பார்க்கலாம். 2-3 நபர்களுக்கு பிறகு முரளி அழைக்கப்பட உள்ளே இவனை நோக்கி மேஜையை சுற்றி வியூகம் அமைத்த நாற்காலிகளில் 3 பளபளப்பான அதிகாரிகள் உட்கார்ந்திருந்தார்கள். சிரித்த முகத்தோடு வணக்கம் சொன்ன முரளியை ஏறிட்ட முதலாம் அவர் சின்ன குரலில் உட்கார சொல்ல உட்கார்ந்தான். மாமூல் கேள்விகள் அத்தனைக்கும் புன்னகை மாறாமல் முரளி பதில் கூற கடைசியாய் அமர்ந்திருந்த நபர் கேட்டார். நாங்கள் வேற ஒரு ஆளை ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டோம், வீணா உங்களை அலைக்கழிச்சது சாரி அப்படின்னு சொன்னால் உங்கள் ரியாக்ஷன் எப்படி இருக்கும்? முரளி தோளை குலுக்கி உதட்டை பிதுக்கினான். வருத்தமாக தான் இருக்கும் சார், நான் மறைக்க விரும்பலை. ஆனால் பொறுப்புள்ள இந்த கம்பெனியை சார்ந்த நீங்கள்லாம் கண்டிப்பாக என்னை விட தகுதி வாய்ந்த ஒருத்தரை தான் கட்டாயம் தேர்ந்தெடுப்பீங்கன்னு என்னை நானே சமாதானம் செய்துப்பேன். இவனது வெளிப்படையான பதில் திருப்தியை தந்தது போல எதிரில் இருந்தவர்களில் ஒருவர் குட் என்றார். மற்றவர்கள் தலையசைத்து அதை ஆமோதித்தனர். ஓகே மிஸ்டர் முரளி, சொல்லி அனுப்புகிறோம், நீங்கள் போகலாம். Thanks sir. எழுந்தவன் கொஞ்சம் தயங்கினான். சின்ன சந்தேகம் சார், முன்னால் போன சுந்தரன்கிற ஒருத்தர்கிட்ட உங்கள் ஷூ என்ன விலைன்னு கேட்டிங்களாம், ஏன் அப்படி கேட்டீங்கன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க சார், ஒரு ஆர்வம் காரணமாக தான். மூவரும் ஒரு சேர சிரித்தார்கள். அந்த ஆளா? அவருக்கு யாருமே எப்பவுமே வேலை கொடுக்க மாட்டாங்க. நாசுக்கே இல்லாமல் படார்னு கதவை அரைஞ்சு சாத்திக்கிட்டு உள்ளே வந்து தானாக உட்கார்ந்துட்டார். இப்போ உங்ககிட்ட கேட்ட மாதிரி அவர்கிட்டையும் கேட்ட உடனே கோபமாக கத்தினார். பொறுமையே இல்லை. அதோட ஒரு அக்கௌண்டன்ட் வேலைக்கு தேவையான பொறுப்புணர்ச்சியும் இருக்கிறதா தெரியல. எந்தவித வருமானமும் இல்லாத ஒருத்தர் 400 ரூபாயில முதலை தோல் காலணி வாங்கி போட்டுக்கிட்டா ஒன்று அவர் ஏகப்பட்ட சொத்துக்காரராக இருக்கணும், இல்லை பணத்தோட அருமை தெரியாதவராக இருக்கணும். அந்த ரெண்டு குணங்களுமே எங்கள் கம்பெனிக்கு தேவையில்லை. அறையிலிருந்து சிரித்தபடி வெளியே வந்த முரளியை கேள்விக்குறியுடன் பார்த்தான் சுந்தர். வேலையே கிடைச்சிட்ட மாதிரி ஏண்டா சிரிக்கிற? கிடைச்சாதான் சிரிக்கணுமா? கிடைச்சிடும்ன்ற நம்பிக்கையில் சிரிக்கக்கூடாதா? ஏண்டா சிரிக்க கூட யோசனை பண்ணணுமா என்ன? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? சிரிக்கிறப்போ நாம் உபயோகிக்கிற தசை மாதிரி 2 பங்கு முக தசைகள் கோபப்பட தேவைப்படுதாம். இன்னும் சுந்தர் கோபத்தோடு கீழே கிடந்த கல்லை எட்டி உதைக்க முரளி உற்சாகமாய் அவன் கையை பிடித்து இழுத்தான். நான் சைக்கிளில் தான் வந்திருக்கேன், என் பின்னாடி உட்கார்ந்துக்கிட்டு வா, உங்கள் அத்தை வீட்டு வாசல்ல இறக்கி விடுறேன். வலுக்கட்டாயமாய் சுந்தரை இழுத்து பில்லியனில் உட்கார செய்து, மனசை புழுக்கமாக வச்சுக்கிட்டா நாமும் புழுங்கி அடுத்தவங்களையும் வீணாக காயப்படுத்திடுவோம்டா.
ஒட்டடை படிஞ்ச மனசு பாழடைஞ்ச வீட்டுக்கு சமம்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க சுமையில பங்கெடுக்க பழகிட்டா தன்னால் உனக்கும் சிரிக்க தெரிஞ்சிடும் என்று சொல்ல வாயை திறந்தவன், மனசு இருக்கும் நிலையில் உன் அட்வைஸ் எனக்கு தேவையில்லைடா, எனக்கும் ரூபாய்க்கு 100 அட்வைஸ் கொடுக்க தெரியும் என்று நண்பன் கத்தலாம் என்பது புரிய நினைப்பை மாற்றிக்கொண்டு தலைக்கு மேல் காய்ந்த மதிய வெயிலை அலட்சியப்படுத்தி வாழ நினைத்தால் வாழலாம் பாட்டை விசிலடித்தபடி பெடலை மிதித்தபோது எந்த தினத்தையும் விட அதிகமான அளவில் தன்னம்பிக்கையும் உற்சாகமும் உள்ளுக்குள் கொப்பளித்து கொண்டு எழுவதை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த கதை 1988ஆம் ஆண்டு திருமதி சிவசங்கரி அவர்கள் எழுதியது. மீண்டும் மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன்.